வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. இதை தினசரி சமர்ப்பிப்பதற்கான காரணம், விவசாயிகளிடம் பொதுமக்களிடமிருந்து இன்னும் நிறைய சந்தேகங்கள், குழப்பங்கள், சைடு எஃபெக்ட், நிறைய பக்க விளைவுகளின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இருக்கிற காரணத்தினாலே வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக இந்த அறிக்கையை பதிவு செய்கிறேன். அதாவது இருக்கக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை எப்படி, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை எப்படி, ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பனிரெண்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இப்போ நேற்றைக்கு நிறைய கேள்வி வந்திருக்கு, சார் கேரள கடலோரத்தில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு டிகிரி வெப்பநிலையாக கடல் வெப்பம் குறைஞ்சி போச்சு, இதனால பருவமழையில் ஏதும் பற்றாக்குறை ஏற்படுமா, பற்றாக்குறை ஏற்படும் என்று சொல்கிறார்களே. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கேட்டிருக்கக்கூடிய கேள்வி எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பகுதியிலிருந்து நிலக்கடலை சாகுபடி செய்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு இப்பொழுது நாம் நிலக்கடலைக்கு தண்ணீர் ஏதாவது பாய்ச்சி விடுகிறோம், அடுத்தடுத்து வரக்கூடிய மழையாவது எங்களுக்கு பெய்யுமா என்கின்ற, எடப்பாடியில் கூட மழை பெய்திருக்கிறது. எடப்பாடிக்கு சுற்றுவட்டார பகுதிகளில் நிலக்கடலை பயிர்களுக்கு கொஞ்சம் பற்றாக்குறை மழை இருக்கிறது. இது தொடர்பாக பருவமழை குறித்த கேள்வியெல்லாம் நிறைய எழுப்பியிருக்கிறார்கள். அங்கே மட்டும் இல்லை, இந்த தென் மாவட்டங்கள்ல இருந்து, தூத்துக்குடியிலிருந்து, திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பகுதிகளிலிருந்து, விருதுநகர் மாவட்ட பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, இங்கிருந்தும் திண்டுக்கல் திருப்பூர் மாவட்ட பகுதிகளில் இருந்தும் நிறைய கேள்விகள் வந்திருக்குது. என்ன மழை பற்றாக்குறை இருக்கிறது, தென்மேற்கு பருவமழை இன்னும் இருக்கக்கூடிய நாட்களில் ஏதாவது பெய்யுமா, வடகிழக்கு பருவமழையாவது பெய்யுமா என்கின்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக கேள்விகள் நிறைய எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சொல்ற ஒன்னே ஒன்று தான், அரபிக்கடல் பகுதி கேரள கடலோரத்தில் இருபத்தேழு டிகிரி இருக்கு வெப்பம். இந்த ஏ இருபத்தேழு டிகிரியா ஏன் குறைந்தது, வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டு கரையோரமாக முப்பது இருபத்தொன்பது இருக்கிறது, இது வரக்கூடிய நாட்களில் எப்படி அமையும்? இவையெல்லாம் இந்த அறிக்கையில் பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அரபிக்கடல் வெப்பம் வந்து முப்பது டிகிரி தான் இருந்துச்சு, சில இடங்களில் முப்பத்தொன்று கூட இருந்துச்சு. ஏன் குறைந்தது? அங்கே எந்தவித வலுவான நிகழ்வுமே இல்லை. எப்படி குறைந்தது? ஒன்று, நீரோட்டம் கடத்தி கொண்டு போய்விட்டது அண்டர் கிரவுண்டில். இன்னொன்று, தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக வரும் பொழுது கடல் மேற்பரப்பில் பட்டு ஆவியை எடுத்துட்டு போகும். அது இல்லாமல் மேல்பரப்பில் பட்டு படும் பொழுது எப்படி நாம் காஃபி சாப்பிடும்போது சாசரை ஊதி ஊதி அதை ஆற வைக்கிறோமோ அதே போல் அந்த கடல் மேற்பரப்பை வந்து காற்று தொட்டு செல்லும் பொழுது அதில் உள்ள வெப்பமானது தணிக்கப்படுகிறது, குறைக்கப்படுகிறது, அதெல்லாம் குறைஞ்சிருக்கு.
காற்று அதிகமாக இருந்துச்சு இந்த வருஷம் அரபிக்கடலில், ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அரபிக்கடலில். முன்கூட்டியே பருவமழை தொடங்குனுச்சு, முன்கூட்டியே அணைகளை நிரப்புனுச்சு, முன்கூட்டியே மேட்டூர்லாம் நிரப்பியிருக்கு, எல்லா அணையும் நிரப்பியிருக்கு. இதனால முன்கூட்டியே வெப்பமும் குறைஞ்சிருக்கு. சரி, குறைஞ்சதுனால பருவமழை குறையுமா? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. காரணம், நிகழ்வு தான் அரபிக்கடலில் உருவாகாது. அரபிக்கடல் வெப்பம் எப்போதுமே வங்கக்கடலில் மட்டும் ஏன் நிகழ்வு உருவாகுது, அரபிக்கடலில் ஏன் நிகழ்வு உருவாவதில்லை என்ற ஒரு கேள்வி ஒன்று கூட இருக்குது. ஐஏஎஸ் எக்ஸாமில் கூட கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு என்ன பதில்னா, வங்கக்கடலை விட அரபிக்கடல் வெப்பம் குறைவு என்கின்ற பதில் தான். வழக்கமாக பல ஆண்டுகளாக உயர்ந்திருந்தது, புயல்கள் உருவாகி இருந்தது. இப்போ குறைந்திருக்கிறது, புயல்கள் உருவாக சாதகம் இல்லை. வங்கக்கடல் அரபிக்கடலில் புயல்கள் உருவானா மட்டும்தான் மழை பெய்யும்னு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அரபிக்கடலில் புயல் உருவாகாமலே மழை பெய்யும். எப்படி? வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகும் பொழுது, வங்கக்கடலை நோக்கி காற்று ஈர்க்கப்படும் பொழுது எங்க வெப்பம் அதிகமாக இருக்கோ அந்த, அதாவது எம்ஜேஓ எனப்படக்கூடிய சிஸ்டம், அதாவது தென் அரைக்கோளத்தில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் எம்ஜேஓ. அந்த நிகழ்வு தென்னரைக்கோள வெப்ப நீராவியை தன்னுடைய மோட்டார் போல இழுத்து பம்ப் பண்ணும். எங்க? வட அரைக்கோளத்துக்கு பம்ப் பண்ணும். பம்ப் பண்ணும் பொழுது அந்த காற்று வட அரைக்கோளத்துக்கு கிடைக்கும், அதை ஈர்க்கும் வட அரைக்கோள நிகழ்வு. இதுதான் எம்ஜேஓ அமைப்பு. இந்த அமைப்புகள் இருக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல. காற்றும் சோமாலியா போய் கட்டாயி தான் அது கேரளாக்குள்ள வந்து நுழையும். நிகழ்வுனால் நீராவியை கொண்டு வந்து கொடுப்பதல்ல. நிகழ்வுகள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நீராவியை கொடுப்பது அல்ல. தென்மேற்கு பருவக்காற்று ஆஸ்திரேலியா மடகாஸ்கர் பகுதியிலிருந்து தென்னரை கோளத்திலிருந்து நீராவி காற்றை சுமந்து கடல் மேற்பரப்பிலே பட்டு அங்கே குளிர்காற்றாக இருந்தாலும் கடல் மேற்பரப்பை படும்போது வெப்பமடைந்து பிறகு வெப்பமான கடற்பகுதியின் மேல் இருக்கக்கூடிய நீராவியை சுமந்து கொண்டு அது சோமாலியா போய் அப்புறம் கட்டாய் ஓ ஏடன் வளைகுடா போய் கட்டாய் கேரளா வழியாக, இல்லைன்னா சில நேரத்தில் மாலத்தீவுலே கட்டாயி அப்படியே கேரளா வழியாக நுழையும். ஆக வங்க அரபிக்கடல் நீராவி, அரபிக்கடல் வெப்ப நீராவியை சுமந்து வரும் காற்றல்ல தென்மேற்கு பருவக்காற்று. அரபிக்கடலில் வெப்பம் அதிகமாக இருந்தால் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும், பாதிப்பு மழை வெள்ளப்பெருக்கு மழையெல்லாம் கிடைக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு அரபிக்கடல் வெப்பம் இல்லாவிட்டாலும் தென்மேற்கு பருவக்காற்றாக வரக்கூடிய நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று கேரளாவில் நுழைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரிக்கு மேலே இருந்தாலே போதும். இருபத்தி ஏழு டிகிரி இருக்குது. இது ஒன்றும் நிகழ்வுக்குத்தான் பிரச்சனை, நிகழ்வு தான் உருவாகாது. ஆனால் மழைப்பொழிவை சுமந்து வரக்கூடிய, மழைப்பொழிவை தரக்கூடிய நீராவி காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை கொடுக்கும், கர்நாடகாவில் மழைப்பொழிவை கொடுக்கும். ஓகேயா? சரி, அரபிக்கடலுக்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடலில் வெப்பம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் கூடியிருக்கு. இதைத்தான் நம்ம நெகட்டிவ் ஐஓடிங்கிறோம். அங்கிருந்து வெப்ப நீராவி, அதாவது வெப்பத்தை கடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. இதனால நெகட்டிவ் ஐஓடி உருவாகி கொண்டிருக்கு. இந்த நெகட்டிவ் ஐஓடி எதற்கு சாதகம்? இலங்கைக்கு அருகிலே வெப்பத்தை உயர்த்தும் பொழுது, இலங்கைக்கு தெற்கே வெப்பத்தை உயர்த்தும் பொழுது, சுமத்ரா தீவு பகுதியில் வெப்பத்தை உயர்த்தும் பொழுது, தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் வெப்பத்தை உயர்த்தும் பொழுது என்ன ஆகும்னா நிகழ்வுகள் வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்திலையும் நிகழ்வுகளை உருவாக்கும், காற்று சுழற்சிகளை உருவாக்கும். இது என்ன செய்யும்னா மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரை கொடுக்கும். இலங்கைக்கு தெற்கே குமரிக்கடலையும் வெப்பம் அதிகமாக இருக்குங்க. அதாவது நிகழ்வுகள் தமிழ்நாடு ஊடாக கடந்து போய் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே வலிமையான நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ வங்கக்கடல்ல எந்த அளவிற்கு வலிமையான நிகழ்வு உருவாவதற்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்தமான் பகுதியில், வடக்கு அந்தமான் பகுதியில் நிகழ்வு வெப்பம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஒடிசா போயிடும். தெற்கு அந்தமானில் வெப்பம் அதிகமாக இருந்ததுன்னா அது ஆந்திர பிரதேசம் போயிடும். சுமத்ரா தீவு அருகே வெப்பம் உயர்ந்தால் தான் அது வட தமிழ்நாடு வரும். இலங்கைக்கு தெற்கே வெப்பம் உயர்ந்திருந்தால் அது மத்திய தமிழ்நாடு வரும், தென் தமிழ்நாடு வரும். ஆகவே அந்த மாதிரியான இடத்துல தான் வெப்பம் உயர்ந்துட்டு இருக்கு. அப்போ வெப்பம் உயரும் பொழுது என்னாகும்? நிகழ்வுகள் சாதகமாக இருக்கும், வலிமையான நிகழ்வுகள் உருவாகும். சிறு நிகழ்வும் கூட ஆணி அடித்தார் போல் உள்ளே கடக்கும். நிறைய மழைப்பொழிவை கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்திலும் சரி, தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் செப்டம்பர்லையும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். வடகிழக்கு பருவமழை காலத்தில் உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக விவசாயத்துக்கு ஏற்ற மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். சராசரிக்கு கூடுதல் மழை கடலோர மாவட்டங்களுக்கு கிடைக்கும். பற்றாக்குறை என்பதற்கு வேலை இல்லை. பிரச்சனை மழை பற்றாக்குறையால் ஏற்படாது, மழை அதிகம் என்பதனால தான் பிரச்சனை ஏற்படும் கடலோர மாவட்டங்களில். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆகவே அதை இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அது இல்லாமல் பசிபிக் பெருங்கடலை பார்த்தீங்கன்னா அமெரிக்க பக்கம் இருக்கக்கூடிய வெப்பத்தை ஆசிய பக்கம் கடத்தி கொண்டிருக்கு. ஆசிய பக்கத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கு, முப்பது முப்பத்தொரு டிகிரியாக உயர்ந்துடுச்சு. அப்போ இது வந்து நடுநிலை என்று சொல்வதை விட லானினா என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே நடுநிலை என்று சொல்வது சொன்னால் கூட நான் சமம் நிலை இல்லை அந்த பக்கத்தில். ஆகவே லானினா என்று தான் சொல்ல வேண்டும். லானினா அமைப்பு நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து நிகழ்வுகள் உருவாக்கி அந்தமான் பகுதிக்கு அனுப்பி, அதுவும் நிகழ்வுகள் உருவாக்கி வராவிட்டாலும் நிகழ்வுகளை உருவாக்கும் இடமாக சுமத்ரா தீவு பகுதிகளும் தெற்கு வங்க இந்திய பெருங்கடல் நிலநடுக்கோட்டு பகுதியும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகையினால செப்டம்பர் மழை, அதேபோல வடகிழக்கு பருவமழை அது ஜனவரி வரை தொடர்வதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தயவு செய்து மழை குறைந்து விடுமோ, பற்றாக்குறை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற சந்தேகத்தை மனதில் வைத்துக்கொண்டு குழம்பிக் கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒரே ஒரு பணி மட்டும் செய்யுங்க, அப்டேட்ஸோட இணைந்திருங்க, வானிலை அறிக்கையை பார்த்து இருந்திருங்கள். இணைந்து உங்களுடைய லாபத்திற்கானது அறிக்கை என்பதை உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸ் பார்த்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.